டெல்லிக்கு எதிரான மேட்சில் அதிர்ச்சி தோல்வி. அம்மா அப்பா முன்னிலையில் இப்படி நடந்திருக்கவே கூடாது. தல தோனி உருக்கம். அதாவது இன்று சிஎஸ்கே மற்றும் டெல்லி அணிகள் விளையாடிய போட்டியில் சிஎஸ்கே அணி மோசமாக விளையாடி தோல்வியை தழுவியிருந்தது. ஏற்கனவே இந்த ஐபிஎல் சீசன் தொடங்கி முதல் போட்டியில் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தொடர்ச்சியாக இரண்டு தோல்விகளை சந்தித்ததோடு இன்றைய தினம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தோடு டெல்லி அணிக்கு எதிரான போட்டியில் களமிறங்கியது சிஎஸ்கே அணி. அதுவும் இந்த போட்டி நடைபெற்றதோ சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில், அதாவது சென்னை அணியின் ஹோம் கிரவுண்டில். ஆக ஹோம் கிரவுண்ட் அட்வான்டேஜ் இருந்தும் கூட இன்றைய போட்டியில் சென்னை அணியின் அணுகுமுறை என்பது கடுமையான விமர்சனத்திற்கு உள்ளானது. அதற்கு காரணம் பந்துவீச்சில் இருநூத்தி இருபது ரன்கள் அடிக்க வேண்டிய டெல்லி அணியை கிட்டத்தட்ட முப்பத்தைந்து நாற்பது ரன்கள் குறைவாக கட்டுப்படுத்தியது சிஎஸ்கே அணியின் பந்துவீச்சு. அந்தளவுக்கு பந்துவீச்சில் ஓரளவுக்கு சிறப்பாக செயல்பட்டது சிஎஸ்கே அணி. ஆனால் பேட்டிங்கை பொறுத்தவரையில் கொஞ்சம் கூட வெற்றி பெற வேண்டும் என்ற எண்ணமே இல்லாமல் விளையாடியது சிஎஸ்கே. ஆமாங்க, அதற்கு உதாரணம் சிஎஸ்கே அணி இந்த போட்டியில் முதலாவது சிக்ஸரை பத்தாவது ஓவரில் தான் அடித்தது. அதே போல இரண்டாவது சிக்ஸரை பத்தொன்பதாவது ஓவரில் தான் அடித்தது. ஆக இதிலிருந்தே புரிந்துவிடும் சிஎஸ்கே அணியின் இன்டென்ட் என்பது எந்த அளவுக்கு மோசமாக இருந்தது என்று. ஓப்பனிங் இறங்கிய முதல் பேட்ஸ்மேனிலிருந்து கடைசியாக இறங்கிய பேட்ஸ்மேன் வரையிலும் பெரிய சாட்டுகளுக்கு முயற்சி செய்ய வேண்டும் என்ற யோசனையே இல்லாத அளவுக்குத்தான் விளையாடி வந்தனர். ஆமாங்க, இந்த இடத்தில் தல தோனியை அந்த அளவுக்கு குறை சொல்ல முடியாது. ஏனென்றால் நாற்பத்தி மூன்று வயதில் இவர் விளையாடுகிறார் என்றாலும் இவரது பங்கு என்பது கடைசி இரண்டு மூன்று ஓவர்களில் இறங்கி விளையாடுவதுதான். ஆனால் இன்றைய போட்டியில் இவர் பத்தாவது ஓவரிலேயே களமிறங்கிவிட்டார். அந்தளவுக்கு சிஎஸ்கே அணியின் மற்ற பேட்ஸ்மேன்கள் அனைவரும் மொத்தமாக சொதப்பியிருந்தனர். அதிலும் இன்றைய போட்டியை பார்க்க முதல் முதலாக மைதானத்திற்கு தல தோனியின் தாய் தந்தையர் வந்திருந்தனர். இதுவரை தோனி விளையாடிய போட்டிகளை காண மைதானத்திற்குள் இவர்கள் நேரடியாக வந்ததே கிடையாது. ஆகவே இதுதான் முதல் முறை. ஆக இந்த போட்டி என்பது தல தோனிக்கு எந்த அளவுக்கு முக்கியமாக இருந்திருக்கும் என்பதை இதன் மூலமாகவே நம்மால் உணர முடியும். அப்படிப்பட்ட மிக முக்கியமான போட்டியில் சிஎஸ்கே அணி இதுவரை இல்லாத அளவுக்கு மோசமான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருந்தது. மேலும் தனது கிரிக்கெட் போட்டியை முதல் முறையாக மைதானத்தில் வந்து பார்க்கும் அம்மா அப்பா முன்னிலையில் இந்த போட்டியில் படு மோசமாக விளையாடி தோல்வியடைந்தது என்பது தல தோனிக்கு மிகவும் சோகமாக இருந்தது. ஏனென்றால் அவர் இதை வார்த்தையில் வெளிப்படுத்தவில்லை என்றாலும் கூட வழக்கமாக கூலாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும் தோனி இந்த போட்டியில் தோல்வியடைந்த பின்பு நடந்து வரும்போது ரொம்பவும் அப்செட்டாக இருந்தார். மேலும் இது குறித்து போட்டி முடிந்து பேசிய தோனி இப்படி நடந்திருக்க கூடாது என்றும் இது மிகவும் கஷ்டமானது என்றும் இவரது வேதனையை வெளியிட்டிருந்தார். அதாவது கிரிக்கெட் வரலாற்றில் இந்தளவுக்கு தல தோனி மனமுடைந்து பேசியது என்பது இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஆக மொத்தம் இப்போது உள்ள சிஎஸ்கே அணியை மொத்தமாக மாற்றியமைத்து சரியான ஆலோசனைகளை வழங்கி இப்போது சிஎஸ்கே அணியை சரி செய்யவில்லை என்றால் கண்டிப்பாக இந்த சீசனில் சிஎஸ்கே அணி பெரும் பின்னடைவை சந்திக்க நேரிடும். சரி, நீங்கள் சொல்லுங்கள், இனிவரும் போட்டிகளில் சிஎஸ்கே அணி சிறப்பாக செயல்பட என்னென்ன மாற்றங்கள் அவசியம் என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.